இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2009ஆம் ஆண்டு முதல் ரயில் பயணத்தின் போது 58 வயது நிரம்பிய பெண்களுக்கு 50% கட்டண சலுகையும், 60 வயது நிரம்பிய ஆண்களுக்கு 40% கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. கோவிட் தாக்கத்தின் போது 2020 முதல் இந்த கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்திய பிறகும் இந்த கட்டண சலுகை மீண்டும் அமல்படுத்தப்படவில்லை. முதியோருக்கான ரயில் கட்டண சலுகை ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் வசதியாக இருந்தது. நடுத்தர மக்கள்தான் அதிக அளவில் இருப்பர். இந்த சலுகை பயனுள்ளதாக இருந்தது. இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இதற்கு ரயில்வே அமைச்சகம் செவிசாய்க்கவில்லை. கோவிட் காலத்தில் ரத்து செய்தபோது பெரிய அதிருப்தி இல்லை. ஆனால் மற்ற சலுகைகளை மீண்டும் கொண்டு வந்தபோது இந்த சலுகை தரப்படாதது கவலையாக இருக்கிறது. இந்த சலுகையை மீண்டும் கொண்டு வருவதாக காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆனால் பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெறாதது ஏன் என தெரியவில்லை என மூத்த குடிமக்கள் கூறுகின்றனர்.